இவனுங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியே நின்று இருக்கானுங்க. பணக்காரங்க யாராவது வந்தா அவங்க கார் திறந்து விட்டு நாங்க ஃப்ரீயா பார்க்கிங் பண்றோம்னு சொல்லிட்டு காரை வாங்கிக்குவானுங்க. காரை வாங்கிட்டு அப்படியே அவனுங்க ரெண்டு பேரும் ஓடலாம் மாட்டானுங்க. அந்த காரை எடுத்துட்டு அந்த ஓனரோட வீட்டுக்கு போயிருவானுங்க. அந்த பணக்காரங்க வீட்டுக்கு போறதுக்கு கார்ல ஏதாவது அட்ரஸ் இருக்கும். ஒருத்தன் ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடி நின்று இருப்பான், ஒருத்தன் கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிருவான். இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பொருள் எடுக்க முடியுமோ அந்த பொருள் எல்லாம் எடுத்துடுறான். எல்லாத்தையும் அங்க இங்கன்னு களைச்சு விட்டுட்டு யாரோ வீடை உடச்சுதான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணி வச்சிருவான். அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு வரக்குள்ள காரை திருப்பி கொண்டு போய் அதே இடத்துல கொடுத்துருவான். இதே மாதிரி தான் ஒரு பெரிய பணக்காரன் வருவான். ஆனா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு இவன் தனியா வந்திருப்பான். உங்க காரை நாங்க ஃப்ரீயா பார்க்கிங் பண்ணி தரோம் சார் அப்படின்னு இவன் சொல்றான். உடனே அவர் திரும்பி இவனோட முகத்தை பார்த்து ரூடா பேசிட்டு போறாரு. ஆனா இவனுங்க அதை சுத்தமா பெருசா எடுத்துக்க மாட்டானுங்க. கார் எடுத்துட்டு அந்த காரோட ஓனர் அட்ரஸ் கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கிளம்பிடுவான். அந்த ஏரியாக்கு போயிருவான். ஆனா வீடு எதுன்னு தெரியாது, ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கும். கார்ல கரேஜ் ஓபன் பண்ற ரிமோட் இருக்கும். அதை எடுத்து ஒரு ஒரு வீடையும் பார்த்து ஆன் பண்ணிட்டு இருப்பான். ஒரு வீட்டோட கரேஜ் ஓபன் ஆகும், அதான் வீடுன்னு கண்டுபிடிச்சு உள்ள போயிடுறான். ஆனா அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு அவ்வளவு கஷ்டமாலாம் இருக்காது. உள்ள போன உடனே ஏடிஎம் கார்டு கிடைச்சிரும். இதோட பின் நம்பர் மட்டும் கண்டுபிடிச்சா போதும், நம்ம காசு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பானுங்க. அப்போதான் இவன் ஒரு விஷயத்த நோட் பண்றான். அந்த வீட்டுல இருந்த எந்த டோருமே லாக்ல இருந்திருக்காது. அது மட்டும் இல்லாம வீட்டுல கொஞ்சம் வினோதமான பொருள்லாம் இருக்கும். இந்த பணக்காரருக்கும் அவர் வீட்டுல வச்சிருக்க பொருளுக்கும் சம்பந்தமே இருக்காது. இவன் அந்த இடத்த நல்லா நோட் பண்ணி பார்க்கும்போது ஒரே ஒரு ரூம் மட்டும் லாக்ல இருக்கும். கார் கீயோட இருக்க ஒரு கீ இருக்கும். அதை எடுத்து ஓபன் பண்றான். அந்த ரூம் திறந்துரும். அந்த ரூம்குள்ள ஒரு பொண்ணை கட்டி போட்டு வச்சிருப்பான். அதுவும் ரொம்ப கொடூரமா கை கால்லாம் ரொம்ப டைட்டா கட்டியிருப்பான். இவன் போய் அந்த பொண்ணு வாயில இருந்த துணியை கழட்டி விட்ட உடனே அவ என்ன சொல்றானா, இந்த ரூம்ல கேமரா இருக்கு, நீ கண்டிப்பா மாட்டிப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த பணக்காரன் காரை கேட்டு வந்துடுறான். இவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் சார் கார் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே ஃபோன் பண்ணி அவனோட ஃப்ரெண்டை வர சொல்றான். அங்க கட்டி போட்டு வச்சிருந்த பொண்ணு நீ என்னை இப்படியே விட்டுட்டு போயிரு, இல்லைன்னா நீ மாட்டிப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்றா. கரெக்டா அந்த டைம்ல இந்த ஆள் கேமரா ஓபன் பண்ணி பாக்க.